ஏ போச்சு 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 போச்சு.
Myself S Keerthana. நான் வந்து பிஎஸ்சி ஏவியேஷன் ஃபஸ்ட் இயர் படிக்கிறேன். கிங் ரஷீத் இன்டர்நேஷ்னல் காலேஜில் படிக்கிறேன். நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கேன். அது ஃபுல் அண்ட் ஃபுல் கைடன்ஸ் கொடுத்தது வந்து ஜாஃபர் சார். அதனால் ஜாஃபர் சாருக்கும் KRI college ஃபேமிலிக்கும் நான் ரொம்ப thanks சொல்கிறேன். இந்த ராக்கெட் பேர் வந்து ஏர், ஃபுல் ஃபார்ம் வந்து அட்மாஸ்பியரிக் இன்சைட் ராக்கெட். இது என்ன பண்ணும் அப்படின்னா, மேலே போய் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போய் அங்கே இருக்க டேட்டாஸை வந்து
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up.
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna
November 2024 Alagappa யூனிவர்சிட்டியுடைய semester examination start ஆயிருக்கு. ஸோ அழகப்பா யூனிவர்சிட்டியுடைய எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுகிற எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் எங்களுடைய பெஸ்ட் விஷஸ். அண்ட் எங்களுடைய students BSc aviation, BBA airline and airport management students project submit பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்காக ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு full and full sensor. So ஸ்டூடெண்ட்ஸுடைய name வந்து அபினேஸ்வரன், கீர்த்தனா, ஷியாம்லா, பிளெஸி ஏஞ்சல், குணபிரியா. ஸோ ஒன்ஸ் நம்ம ராக்கெட் லான்ச் பண்ணுறதுக்கு பிஃபோர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அங்கே இருக்கிற டெம்பரேச்சர் என்ன, ப்ரெஷர் என்ன, இதெல்லாம் தெரியாமல் நம்ம ஏர்கிராஃப்டோ, ராக்கெட்டோ இல்லை சேட்டலைட்ஸோ ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸோ எதுவுமே நம்ம அனுப்ப முடியாது. ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு மினியேச்சர் மாதிரி இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இந்த ராக்கெட் வந்து மேலே போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கே உள்ளதெல்லாம் கேப்சர் பண்ணிட்டு கீழே வரும். சரி, அங்கேருந்து எப்படி கீழே ரிப்போர்ட் அனுப்புவோம் அப்படின்னா, இப்போ எல்லாமே சென்சார் வந்துருச்சு. பட் பிஃபோர் அந்த சென்சார் வர்றதுக்கு முன்னாடி, இந்த ரேடியோ கம்யூனிகேஷன் சிஸ்டம் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சென்சார்ஸை யூஸ் பண்ணி இந்த சென்சார் போர்டு, அதாச்சும் இந்த பிசிபி போர்டு கூட நம்ம சொல்லலாம் டெக்னிக்கலில் சொல்லணும் அப்படின்னா, இந்த சென்சார் போர்டு ஒன்ஸ் மேலே போயிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் சென்ஸ் பண்ணிட்டு கீழே வித் ஹெல்ப் ஆஃப் பேராஷூட்ஸ் ப்ராப்பராக வந்து லேண்ட் ஆகும். ஸோ இது லேண்ட் ஆனதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்டோரிங் டிவைஸ் கொடுத்துருப்பாங்க, லைக் மெமரி கார்டோ இல்லை வந்து பென் டிரைவ்ஸோ ஏதோ ஒன்று, depends on the manufacture design. So அந்த மெமரி கார்டோ பென் டிரைவோ எடுத்துட்டு நம்மளுடைய சிஸ்டமில் நம்ம போட்டு செக் பண்ணும்போது இப்போ நீங்கள் சைடில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி டெம்பரேச்சர் எவ்வளோ இருந்துச்சு, ப்ரெஷர் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ டைம் வைஸில் எந்த டைமில் எந்த ப்ரெஷர் இருந்துச்சுன்றது நம்ம பார்க்க முடியும். இப்போ நீங்கள் இது பார்த்தீங்கன்னா தெரியும், 199 காட்டும் அதோடைய ஆல்டிடியூட் மீட்டர். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 198னு இருக்குது. ஸோ because இதுக்குரிய ரீசன் என்ன அப்படின்னா, அதுக்கு பேர் நம்ம என்ன சொல்லணும்னா சி லெவல் செட்டிங்னு சொல்லுவோம். அதாச்சும் ஒரு ஆல்டிடியூட் மெஷர் பண்ணுறதுக்கு பிஃபோர் வந்து ஒரு ஏர்போர்ட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஏர்போர்ட் ஜீரோவில் வச்சுட்டு நம்ம டேக் ஆஃப் ஆனோம் அப்படின்னா 1 2 3 4 5 6னு ஃபீட்டை கால்குலேட் பண்ணலாம். பட் ஒவ்வொரு ரன்வே ஒவ்வொரு ஹைட் இருக்கும். சில பேர் தார் அதிகமாக போட்டிருப்பாங்க ரன்வேல, சில ஏர்போர்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஹையர் ரீஜியனில் இருக்கும். அப்போ அப்படின்றப்ப மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்காக இந்த கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேர்ல்டுலேயே காமனாக இருக்கிற ஒரு ரெஃபரல் பாயிண்ட்டாக எடுத்துக்கிறது எதுனா ஓஷன் எடுப்பாங்க. ஸோ அந்த ஓஷனை ரெஃபரன்ஸாக எடுத்து ஜீரோ லெவல் செட்டிங் பண்ணுவோம். அந்த ஜீரோ லெவல் செட் பண்ணபடி பார்த்தா இங்கே 199.
ஸோ அது கிளைம்பிங் ஆகிறதுக்கு முன்னாடி 198. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரென்ஷியேஷன் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை தான் வந்து பசங்க இப்போ கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி செஞ்சுருக்காங்க என்னன்றது இப்போ ஸ்டூடெண்ட்ஸே எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இதில் நாங்கள் என்ன யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, Arduino Nano micro controller use பண்ணி டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து SD card module மூலியமாக சேவ் பண்ணுற மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். ஒன்ஸ் இந்த ராக்கெட் வந்து மேலே போனதுக்கப்புறம், டேட்டாஸ்லாம் கலெக்ட் ஆனதுக்கப்புறம், கீழே வந்ததுக்கப்புறம் இந்த SD கார்டில் வந்து எல்லா டேட்டாவும் சேவ் ஆகிருக்கும். இந்த SD கார்டை வச்சு நம்ம எல்லா டேட்டாவும் வியூ பண்ணி பார்த்துக்கலாம்.